மண்டையில என்ன இலவு வச்சிருக்கீங்களோ அதுதான் நீங்க வச்சிருக்கீங்க. இவ்வளவு பெரிய ப்ளூ பிலிம் இண்டஸ்ட்ரியை ஆதரிக்கிற ஆட்கள் தானே நீங்கெல்லாம். மெயின் பிரச்சனை எடுத்து சொல்றதுக்கு நீங்க ரெடி இல்லை. ஏன்? அதுக்கு வலிக்கும். இந்த வலிக்காத தாவா, இந்த ஒயிட் கலர் தாவா வந்து இங்க எடுபடாது. நபிமார்கள் அதை செய்யும். நேற்று பார்த்த ஒரு வீடியோ, அவன் குழந்தை போறான், போனா அவன் வீட்டு அந்த மாடி மேல ஸ்னைப்பருடைய அந்த ஷெல் மட்டும் இவ்வளோ கிடக்கு. முதல்ல பிற்போக்கு முற்போக்கு நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? முற்போக்கு சிந்தனை எது, பிற்போக்கு சிந்தனை எது? ஒரு லிஸ்ட் கொடுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பத்திற்கு காரணம் அல்லாவோ அல்லாவுடைய ரசூலோ அவங்களுடைய வாழ்க்கை கிடையாது, எங்களுடைய சேட்டைகள். நெஞ்ச ரெண்டா பொளந்து அதை கேமராவும் பிடிக்கிறானுங்க. அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு 4 பொட்ட பிள்ளைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீமா இருக்கிறது கன்வீனியன்ட்டா, முஸ்லீம் இல்லாம அபூஜஹிலோட இருக்கிறது கன்வீனியன்ட்டா? நபிக்கும் விருப்பம், நபியோடைய மனைவிமார்களுக்கும் விருப்பம். நீ யாரு, நீ யார் பேசுறது, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கிளம்பி போயிட்டே இருக்கு. யாரெல்லாம் குரங்குன்னு தங்களை ஃபீல் பண்றீங்களோ அவுத்து போட்டு திரிங்க. நீங்க காப்பாத்துற அளவுக்கு ரசூல்லா வீக்கான பர்சனாலிட்டி கிடையாது. எதெல்லாம் இயற்கையோ அது செயற்கை, எதெல்லாம் செயற்கையோ அது இயற்கை. நீங்க இதுதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா, சிம்பிளா.